வணக்கம் மக்களே, கருஞ்சீரகம் சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய அற்புதங்களை பற்றி இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாமா? சரி வாங்க மக்களே, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்துடும். இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். காலையில் வெறும் வயிற்றில் கருஞ்சீரக நீரை குடிப்பதனால உடலில் என்னென்ன அற்புதங்கள் நிகழும் அப்படின்றது தெரியுமாங்க? நம்மளுடைய வீட்டு சமையலறையில் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய சத்துக்களை கொண்ட ஏராளமான பொருட்கள் இருக்குது. ஸோ அதில் ஒன்று தான் கருஞ்சீரகம். இந்த கருஞ்சீரக விதைகளானது வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மருத்துவத்திலேருந்து நிறைய வந்து ஆயுர்வேதிக மருத்துவருக்கு இப்போ நம்ம பயன்படுத்திட்டு வரோம். ஸோ அப்படி இந்த கருஞ்சீரகத்தில் என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்குது, எதுக்கெல்லாம் பயன்படுதுன்றதை நம்ம வாங்க ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஒன்று பாருங்கள், உடலில் கொலஸ்ட்ராலுடைய அளவு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது வந்து இதய நோயாளிகளுடைய அபாயத்தை வந்து அதிகப்படுத்தக்கூடிய பிரச்சனை ஏற்பட்டுரும். ஸோ உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை எளிய வழியில் குறைக்க விரும்பினா காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் கருஞ்சீரக நீரை குடிங்க. ஆய்வு ஒன்றில் சர்க்கரை நோய் உள்ளவர்கள் கருஞ்சீரகத்தை ஒரு வருடம் தொடர்ந்து உட்கொண்டு வந்ததில் உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ரால் வந்து பார்த்திங்கன்னா அளவு குறைந்து நல்ல கொலஸ்ட்ராலோடைய அளவு வந்து அதிகரிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன பண்ணணும்? கெட்ட கொலஸ்ட்ராலை நம்ம வந்து குறைக்கணும். தேவையில்லாத கெட்ட கொழுப்பு நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னால் நம்ம வீக்லி ஒன்ஸ் ஆச்சு கருஞ்சீரகத்தை வந்து ஏதாவது ஒரு வழியில் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா புற்றுநோயை தடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கருஞ்சீரகத்தில் அதிக அளவிலான ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்குது. பொதுவாகவே ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்த உணவுகளை உட்கொள்ளும் போது ஃப்ரீ ரேடியேட்டர்களால் ஏற்படக்கூடிய சேதம் தடுக்கப்பட்டு நாள்பட்ட நோய்களுடைய அபாயமும் வந்து தடுக்கப்படும். முக்கியமாக வந்து புற்றுநோயின் ஆபத்து குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் கருஞ்சீரக நீரை காலை வெறும் வயிற்றில் உட்கொள்ளும் போது அது புற்றுநோய் செல்களுடைய வளர்ச்சியை தடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம கருஞ்சீரகம் வந்து நம்மளுடைய உடலுக்கு அவ்வளோ நல்லதாங்க. ஸோ கருஞ்சீரக விதைகளில் ஆன்டி பாக்டீரியல் பண்புகள் இருக்குது. ஸோ கருஞ்சீரக நீரை காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் அடிக்கடி குடிக்கும்போது அது உடலை வந்து தாக்கக்கூடிய பாக்டீரியாக்களுடைய வளர்ச்சியை தடுத்து அடிக்கடி நோய்வாய்ப்படுவதை கூட தடுக்கும். நம்மளுடைய உடலுக்கு அவ்வளோ வந்து ஆற்றலை தரக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கருஞ்சீரகம் பார்த்திங்கன்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகவும் நல்லது. ஏன் அப்படின்னா இது இரத்த சர்க்கரை அளவை வந்து சீராக பராமரிக்க உதவி செய்து, ஸோ கருஞ்சீரக நீரை குடித்து வருவது பார்த்திங்கன்னா இரத்த சர்க்கரை அளவை வந்து நிலையாக பராமரிக்க உதவுறது மட்டும் கிடையாது, உயர் ரத்த அழுத்தத்தால் ஏற்படக்கூடிய பக்க விளைவுகளை தடுப்பதாக வந்து ஆய்வுகள் தெரிவிக்கிறாங்க. எனவே உங்களுக்கு வந்து சர்க்கரை அதிகமாக இருக்குது, சர்க்கரை நோய் வந்து நம்மளுடைய உடலில் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக கருஞ்சீரக விதைகளை எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா வந்து கருஞ்சீரகம் ரொம்ப நம்மளுடைய உடலுக்கு ஆரோக்கியத்தை வழங்கக்கூடியது, நம்மளுடைய வெயிட் லாஸ்க்கு ரொம்ப பயன்படுது அப்படின்ற மாதிரி நிறைய தகவல் சொல்கிறாங்க. ஏன்னா எடை இழப்புக்கு வந்து கருஞ்சீரகத்தை உட்கொள்ள பல வழிகளே வந்து சொல்கிறாங்க. எப்படியெல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்கிறோம் பாருங்கள். கருஞ்சீரகம் வந்து ரொம்ப நல்லது அப்படின்றாங்களே, அது எப்படி சாப்பிட்னா தேன் கூட சாப்பிட்லாம். ஸோ அரை டீஸ்பூன் கருஞ்சீரக பொடியை ஒரு டீஸ்பூன் தேனுடன் கலந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, ஒரு கப் வெது வெதுப்பான நீரில் அரை டீஸ்பூன் கருஞ்சீரக பொடியை கலந்து தினமும் காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கலாம். அப்படியும் இல்லை உங்களால் வந்து தனியாக அதை எடுத்துக்க முடியல அப்படின்னா குழம்பு, சூப்பு இல்லைனா சாலட் இது மாதிரியான உணவுகளை கூட கருஞ்சீரகத்தை தூவி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கருஞ்சீரக எண்ணெயை வந்து ஒரு சிறிய அளவு எடுத்துக்கொள்ளலாம். இதை வந்து ஒரு நாளைக்கே 2 முறை இல்லைனா வந்து ஒரு டீஸ்பூன் தேனுடன் கலந்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி வெயிட் லாஸ்லேருந்து நிறையவே வந்து பிரச்சனைகளை தீர்க்கறதுனால தொடர்ந்து நம்ம சாப்பிட்லாம். ஸோ அடுத்த வீடியோவில் இன்னும் வந்து தெளிவாக இந்த கருஞ்சீரகத்தை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம், எதற்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக உங்களுக்கு போடுறேன். ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட், யூஸ்ஃபுல்லான வீடியோஸை வந்து தொடர்ந்து பாருங்கள். இது போல் நிறைய விஷயங்களை நம்ம தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.